Hi friends, நம்ம vijay malli ஸ்டோரியில் விஜய் அண்ட் malli வந்துட்டு கண்டிப்பாக சேரணும்னு நம்ம நினச்சோம். பட் ஆனால் அவங்க சேர்ந்துட்டாங்க. சேர்ந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அவங்களுக்கு நிறைய இரு இடையூறு கொடுக்குற மாதிரி ராஜி, ரஞ்சிதா, நிஷா கதிரேசன் வந்துட்டு இறங்கியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து அவங்க எப்படி மீண்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எபிசோட்ஸ் வந்து காமிச்சிட்டே இருக்கு. எவ்வளோதான் அவங்க தடைகள் வந்தாலும் அவங்க மீண்டு வந்து தான் ஆகணும். ஸோ அதுதான் லைஃபு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நிறையவே எபிசோட்ஸ் வந்து காமிச்சிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் பரவாயில்ல, சீரியல் பார்க்கறக்கே ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அண்ட் malli வந்து சேரணும்னு நினச்சோம், சேர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, அவங்களுக்கு குழந்தை வரணும். ஸோ அந்த குழந்தை வந்து வரணுங்கிறதுக்காக தான் மெயினாக வந்துட்டு அன்னபூர்ணி அம்மா வந்து malli கிட்ட பேச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நானும் நடந்துக்கிறேன்னு சொல்லிட்டு malli வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹனிமூன் ட்ரிப் போகிறாங்க வெண்பாவை கூட்டிட்டு. ஸோ அங்கே நிறைய பிரச்சனைகள் வந்து அவங்க வர்றதுக்கு முன்னாடியே வந்துட்டு நின்றுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை எப்படி அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க, இதை மீறி வந்துட்டு மஞ்சி எப்படி ம- malli வந்துட்டு எப்படி கன்சீவ் ஆவாங்க, கன்சீவ் ஆனாலும் வந்து அந்த குழந்தை பிறக்க விடாம நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் கம்மிங் எபிசோட்ல வரப்போகுது. ஏன்னா வந்துட்டு நம்மளுக்கே தெரியும், ஒன்ஸ் வந்து அவங்க கன்சீவ் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா இதுக்கப்புறமா அது அவங்களை ஏதாவது ஒன்று பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் ம- ராஜி வந்து கண்டிப்பா வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு தேவை வந்து காசு தான் அப்படின்னா கூட பரவாயில்ல, ஆனா வந்து அவங்க தம்பி நிம்மதியாவே இருக்கக்கூடாது, malliயும் நிம்மதியா விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் வந்து ராஜி இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸ் வந்து அவங்க கண்ட்ரோலே பண்ண முடியாது. இவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும்னு நம்ம நினைச்சோம். பட் ஆனா வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபைன் மட்டும் போட்டுட்டு அதுல ர- அதுக்கப்புறம் விட்டுட்டாங்க. ஸோ அதை பார்க்கறதுக்கே ரொம்பவே சங்கடமா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு விதத்துலயும் நல்லதுதான் அப்படின்னு சொல்லலாம். ஒன்ஸ் அவங்க விட்டதுனால என்ன தடங்கள் வந்தாலும் இனி malli அண்ண அஹ் malli விஜயோட அந்யூன்யம் வந்து பிரியாது. எந்த தடங்கள் வந்தாலும் ரெண்டு பேருமே சேர்த்து ஃபைட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது பார்க்கறதுக்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ இந்த தடங்கள் வந்து இப்போ எபிசோட்ல அண்ட் ப்ரோமோஸ்ல எல்லாம் காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இது எப்படி ஃபேஸ் பண்ண போறாங்க ஹோட்டல்ல அப்படின்னு தான் இது வந்து கம்மிங் எபிசோட்ல வர இருக்கு. ஸோ அதுக்குள்ளேயே அவங்க ஹோட்டல்ல எப்படி அந்யூன்யமா இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே காமிப்பாங்க. ஸோ அதை பார்க்கும்போது கொஞ்சம் பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தோணும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் மேரி ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.